இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் ஒரு மலிவான அரசியலை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிற கட்சி திமுக. இப்பொழுது அதைவிட மிகவும் மோசமான ஒரு மலிவான அரசியலை, விளம்பர அரசியலை, போலித்தனமான அரசியலை தமிழகத்திலே கையில் எடுத்து தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறது இந்துத்துவ அமைப்பை சார்ந்த இந்து முன்னணி போன்ற அமைப்புகளும் அவர்களுக்கு ஆதரவாக இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியும். இருபத்தி இரண்டாம் தேதி மதுரையிலே முருக பக்தர்கள் மாநாடு நடத்துகிறது இந்து முன்னணி. அதை சிரமேற்கொண்டு தன்னுடைய தலையிலே தூக்கி கொண்டு அந்த மாநாட்டை நடத்துவதற்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சி அனைத்து விதங்களிலும் உறுதுணையாக இருக்கிறது. அந்த மாநாட்டை பற்றி பார்வையிட தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் காலையிலேயே சென்றிருக்கிறார். இவர்களெல்லாம் என்ன சொல்ல வருகிறார்கள்? அரசியல் வேறு, கடவுள் பக்தி என்பது வேறு, ஆன்மீகம் வேறு, அரசியல் வேறு என்று சொல்லிக்கொண்டே ஆன்மீகத்தையும் அரசியலையும் இரண்டர கலந்து மக்களை பற்றி சிந்திக்க விடாமல் மக்களை ஏமாற்றுகின்ற நோக்கில் அரசியல் அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்பதற்காக எப்படி கடவுள் இல்லை என்பதை ஒரு மூடத்தனமாக திமுக பரப்பிக் கொண்டிருக்கிறதோ அதை போல அரசியலையும் ஆன்மீகத்தையும் நாங்கள் கலக்கவில்லை என்று சொல்லிக்கொண்டே ஆன்மீகத்தையே அரசியல் மூலதனமாக்கி இந்து முன்னணி, பாரதிய ஜனதா கட்சி மற்றும் ஆர் எஸ் எஸ் போன்ற அமைப்புகள் வட இந்தியாவிலே நடத்தினார்கள். அங்கே வெற்றி பெற்று விட்டார்கள். அதை போலவே தமிழ்நாட்டிலும் நடத்தலாம் என்று கனவு கண்டு கொண்டிருக்கிறார்கள். ஆகவேதான் தொடர்ந்து தமிழகத்திலே இருக்கின்ற மக்கள், தமிழகத்திலே இருப்பவர்கள் பக்தியின்பால் பற்று கொண்டவர்கள், எந்த கடவுளையும் விட அதிகம் தமிழ் கடவுள் முருகனை மட்டுமே நேசிக்கிறார்கள் என்கின்ற காரணத்தால் வட இந்தியாவிலேயே ராமரை தூக்கி கொண்டு அரசியல் நடத்தியவர்கள் ராமருடைய ஆன்மீக அரசியலை மக்கள் மத்தியிலே திணித்து வட இந்தியாவிலே வெற்றி பெற்றவர்கள் தமிழ்நாட்டிலே ராமரை சொல்லி வெற்றி பெற முடியவில்லை. ஏனென்றால் ராமரை விட சிவபக்தர்கள் தான் தமிழ்நாட்டிலே அதிகமாக இருக்கிறார்கள். சிவனுக்கும் இந்து மதத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. முருகனுக்கும் இந்து மதத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. முருகன் தமிழ் கடவுள், முருகன் வீர சைவர், அவர் இந்து மதத்திற்குள் வரமாட்டார். அதனால் தமிழகத்திலே இருக்கின்ற ஆன்மீகத்தை நேசிப்பவர்கள், பக்தி மார்க்கத்திலே செல்பவர்கள் முருகனைத்தான் முதன்மை கடவுளாக வணங்குகிறார்கள் என்கின்ற ஒரே காரணத்திற்காக முருக பக்தர்கள் மாநாடு என்று நடத்தி முருகனுடைய வேஷத்தில் முருகனுடைய அந்த பக்தியை மையமாக வைத்து, அந்த பக்தியை மூலதனமாக வைத்து தமிழ்நாட்டிலே அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றி விடலாம் என்ற கனவுடன் இந்துத்துவவாதிகள் மதுரையிலே முருக பக்தர்கள் மாநாட்டை இருபத்தி இரண்டாம் தேதி நடத்துகிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணியில் இருக்கின்ற அதிமுக இன்னும் பல கட்சிகள் எல்லாம் அவர்கள் கட்சி நடத்துகின்ற விழாக்களில், சில முக்கிய விழாக்களில் பாரதிய ஜனதா கட்சியின் பிரதிநிதிகளையும் அழைத்து அந்த விழாவை நடத்துவார்கள். அப்படி பார்த்தால் முருக பக்தர்கள் மாநாடு வெறும் ஆன்மீக மாநாடாக இவர்கள் நடத்தினால், முருக பக்தர்கள் மாநாட்டை ஒரு பக்தி மாநாடாக மட்டுமே இந்த இந்து முன்னணி போன்ற அமைப்புகள் நடத்துமேயானால் அவர்கள் பேச்சு வேறு விதமாக இருந்திருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் பேச்சே அரசியலை நோக்கித்தான் இருக்கிறது. அவர்கள் முருகனுடைய பக்தியை பற்றி, முருகன் போராடி தன்னுடைய தாய் தந்தையிடம் கிடைக்காத நாண பலத்திற்காக தாய் தந்தையிடம் கோபித்துக் கொண்டு தன்னுடைய உரிமையை காப்பாற்றுவதற்காக தாய் தந்தையை விட்டு வெளியேறி குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்று முதல் முதலில் போராட கற்றுத்தந்தவர் முருகன். சொன்ன சொல் தவறியது தந்தையாக இருந்தாலும் தாயாக இருந்தாலும் எதிர்த்து நில் என்று போதித்தவர் முருகன். இன்னும் சொல்லப்போனால் சோசலிச தத்துவத்தை காரல் மார்க்சுக்கு முன்பே தமிழகத்தில் போதித்தவர் தமிழ் கடவுள் முருகன் என்பதை பற்றியெல்லாம் மறந்தும் கூட எந்த இந்துத்துவவாதிகளும் பேசுவதும் இல்லை. அதே நேரத்தில் முருகனுடைய இந்த பக்தி மாநாட்டை, முருக பக்தர்கள் மாநாட்டை நடத்துகின்றவர்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணியில் இருக்கின்ற அதிமுகவின் எடப்பாடி பழனிசாமிக்கு அழைப்பு கொடுத்தார்களா என்றால் இல்லை. ஏனென்று கேட்டால் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக பாரதிய ஜனதா கட்சியோடு மட்டும்தான் கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கிறது. அவருடைய அனைத்து கொள்கைகளையும் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக ஏற்றுக்கொண்டதா என்று கேட்டால் இல்லை. ஆன்மீகத்தையும் அரசியலையும் இணைத்து ஓட்டு வாங்குகின்ற இடத்திலே அதிமுக இல்லை. ஆகவே அதிமுகவை சார்ந்த எடப்பாடி பழனிசாமிக்கு அழைப்பு இல்லை. எடப்பாடி பழனிசாமியை பாரதிய ஜனதா கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலிலே கைவிட்ட பொழுது அன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியை அரவணைத்து பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்த அன்றைய பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கடவுளுக்கு எதிரானவர் அல்ல. அவர் அனைத்து கோவில்களிலும் வழிபாடு நடத்தக்கூடியவர். அவர் திருச்செந்தூரிலே போய் ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசும் பொழுது கூட திருச்செந்தூர் முருகா தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்ல புத்தியை கொடு என்றுதான் பேசினார். அப்படி பார்த்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தேர்தல், அதற்கு முன்பு நடைபெற்ற பல தேர்தல்களில் பாரதிய ஜனதா கட்சியை தன்னுடைய தோளிலே சுமந்ததில் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு மிகப்பெரிய பங்கு உண்டு.
அவருக்கு கூட அந்த முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு சிறப்பு அழைப்பாளராக வந்து கலந்து கொள்ளுங்கள் என்று அந்த மாநாட்டை நடத்துபவர்கள் அழைப்பு விடுக்கவில்லை. மாறாக இந்துத்துவா கொள்கையை தோளிலே தூக்கி கொண்டு சுமந்து கொண்டிருக்கின்ற இந்துத்துவவாதிகளுக்கு ஆதரவாக இருக்கின்ற ஆர் எஸ் எஸ் ஊது குழலாக விஸ்வ இந்து பரிஷத்தின் ஒரு கொள்கை பரப்பு செயலாளரை போல செயல்பட்டு கொண்டிருக்கின்ற ஆந்திர மாநிலத்தின் துணை முதலமைச்சர் பவன் கல்யாணுக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். அந்த பவன் கல்யாண் வந்த பொழுது தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சியின் தலைவராக இருந்தவர், ஆந்திர மாநிலத்தின் கவர்னராக இருந்தவர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை பவன் கல்யாணுடைய ஆதரவாளர்கள் கண்மண் தெரியாமல் கீழே தள்ளி இருக்கிறார்கள். அந்த அளவிற்கு நாகரிகம் இல்லாமல் நடந்து கொள்கின்ற பவன் கல்யாணுடைய பாதுகாவலர்கள் இந்துத்துவா கொள்கையை மட்டுமே தூக்கி பிடிக்கின்ற பவன் கல்யாண் போன்றவர்களுக்கு அழைப்பு விடுத்த இந்த முருக பக்தர்கள் மாநாட்டிற்கு அன்புமணியை போன்றவர்களுக்கு, எடப்பாடி பழனிசாமியை போன்றவர்களுக்கு, தினகரன் போன்றவர்களுக்கு, ஏன் தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சி கால் ஊன்றுவதற்கு மிகப்பெரிய அளவில் ஆதரவாக இருந்த ஓ பன்னீர்செல்வம் போன்றவர்களுக்கெல்லாம் அழைப்பு விடுக்கவில்லை. காரணம், இந்த முருகனுடைய பக்தியை, முருகனுடைய ஆன்மீகத்தை மையமாக வைத்து பாரதிய ஜனதா கட்சி வளர்த்து கொள்ளலாம் என்கின்ற ஒரே எண்ணத்தோடு தான் முருக பக்தர்கள் மாநாடு நடத்தப்படுகிறது என்று முருகனை தன்னுடைய தோளிலே சுமந்து கொண்டு வாழ்நாளெல்லாம் முருகனுடைய கந்தர் சஷ்டி கவசத்தை தொடர்ந்து உச்சரித்துக் கொண்டிருக்கின்ற முருக பக்தர்களே விமர்சனம் செய்கிறார்கள் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.